வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம செவன்த்து ஃபஸ்ட்டு டேர்ம் Geometry டாப்பிக்கில் ரெண்டு பார்ட்டாக வீடியோ பார்த்துருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக மூணாவது பார்ட். இதில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுக்கு வெட்டிகள் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி டாபிக் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நேற்றுக்கு சொன்னதில் ஒரு சின்ன கரெக்ஷன் மட்டும் சொல்லிடலாம். இதில் இந்த பதிமூணாவது கேள்வி சொல்லும்போது பாருங்களேன், அடுத்தடுத்த கோணங்களுக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். விளக்கம் சொல்லும்போது கரெக்டாக சொல்லிட்டோம். நான் உங்களுக்கான ஆன்சரை சொல்லும்போது இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா, இப்போ அடுத்தடுத்த கோணங்கள் அப்படின்னா அந்த விளக்கம் சொல்லியிருந்தோம். ஒரு பொதுவான முனை இருக்கும், ஒரு பொதுவான கதிர் இருக்கும். பொதுவான முனை, பொதுவான கதிர் இருக்கும். ஆனால் பொதுவான அந்த உட்பகுதி இருக்காது. பொதுவான கதிர் உண்டு, அதே மாதிரி பொதுவான முனை உண்டு, ஆனால் பொதுவான உட்பகுதி இல்லை. ஸோ ஆன்சர் என்ன வந்திருக்கணும் அப்படின்னா இந்த மூணாவது ஆன்சர் தான் கரெக்டு. நான் அதில் சொல்லும்போது என்ன சொல்லிட்டேன்னா, இந்த விஷயம் டயக்ராம்லாம் போட்டு கரெக்டாக காட்டி சொல்லிட்டோம். ஆன்சரை கீழே கவனிக்காமல் டி ஆன்சர்னு சொல்லிட்டோம். இப்போ இந்த கதிர் உண்டு முனை உண்டுன்னு படித்து இந்த ஆன்சர்னு சொல்லிட்டோம். டி கிடையாது, சி தான் அது ஆன்சர். அதை மட்டும் கொஞ்சம் போன வீடியோவில் சொன்னதை மாற்றிக்கோங்கம்மா, ஓகேவா? குறுக்கு வெட்டிகள் இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா transversal அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? Transversal அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, ஒரு ரெண்டு கோடு இருக்குது அப்படின்னா அது ரெண்டுத்தையும் கட் பண்ணுற மாதிரி வரையக்கூடிய ஒரு லைனை தான் நம்ம குறுக்கு வெட்டி transversal அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இப்போ இதில் பாருங்கள், அதை தான் விளக்கமாக கொடுத்துருப்பாங்க. இரண்டு கோடுகளை வெவ்வேறு புள்ளிகளில் வெட்டும் ஒரு கோடு குறுக்கு வெட்டி எனப்படும். ஏன் இந்த டெஃபினேஷன்லாம் எடுத்து எடுத்து கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா, trb இல்லை டெட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த லைனை அப்படியே கொடுத்தே கொஷின் கேட்குறாங்க. இரு கோடுகளை வெவ்வேறு புள்ளிகளில் வெட்டும் ஒரு கோடு டேஷ் எனப்படும் அப்படின்னே கொஷின் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அதுதான் இப்போ நம்ம போட்ட லைன். ரெண்டு கோடு இருக்குது, அதை வெட்டுறது மாதிரி வரையக்கூடிய இந்த லைனை தான் என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா குறுக்கு வெட்டி அப்படின்னு சொல்லுவோம். இதில் முக்கியமான சில கோணங்கள் இருக்குது. மெயினாக இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறது அதுதான், குறுக்கு வெட்டிகளால் அமையும் கோணங்கள். இப்போ இதை பாருங்களேன், இந்த ரெண்டு கோடு இதை வெட்டுற மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிருக்கோம் இல்லையா? இதில் மொத்தம் எத்தனை ஆங்கிள் உருவாகியிருக்கும் அப்படின்னா எட்டு கோணங்கள் உருவாகியிருக்கும். சரியா? இதில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்றது நம்ம கொடுக்குற நம்பர். இந்த மூணும் நாலும் இந்த கோட்டுக்கு உள்ளே இருக்கும். அதே மாதிரி அஞ்சும் ஆறும் இதுக்குள்ளாடி இருக்கும். இப்படி உள்ளே இருக்கிற கோணங்களை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா உட்கோணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். வெளியில் இருக்கக்கூடிய இந்த ஒன்று ரெண்டு ஏழு எட்டு இது நாலுத்தையும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா வெளிக்கோணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். புரியுதான்னு பாருங்கள். இந்த டிரான்ஸ்வர்சலுக்கு இது உள்ளே இருக்கக்கூடியதை உட்கோணங்கள், வெளியில் இருக்கக்கூடியதை வெளிக்கோணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் அதே மாதிரி இந்த ஒன்று ரெண்டு இது ரெண்டும் ஒரு கோட்டோட ஒரே சைடில் இருக்கிறதால ஒன்றையும் ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒன் எயிட்டி டிகிரி. இது நமக்கு ஏற்கனவே தெரியும். சரியா? அந்த ஒன்று ரெண்டும் மிக நிரப்பு கோணங்களாக இருக்கும். அதே தான் இந்த மூணு நாலும், இந்த அஞ்சு ஆறு, இந்த ஏழு எட்டு இதெல்லாம் ஒன்றுத்துக்கு ஒன்று எப்படி இருக்கும் அப்படின்னா மிகை நிரப்பிகளாக இருக்கும். அதாவது அந்த குறுக்கு வெட்டியில் ஒரே பக்கத்தில் அமையக்கூடிய கோணங்கள் மிகை நிரப்பிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆச்சா? அடுத்ததாக பாருங்கள், ஒன்று விட்ட கோணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே ஒன்று இருக்குது, இதுக்கு ஒரு இடம் விட்டுட்டு ஒரு இடத்துல மூணு இருக்குது. இந்த ஒன்று மூணும் ஒன்று விட்ட கோணங்கள் இல்லாட்டி குத்தெதிர் கோணங்கள். குத்தெதிர் கோணங்கள் பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்படி ரெண்டு லைன் இருக்குன்னா இது ரெண்டுத்தையும் தான் ஒன்றுத்துக்கு ஒன்று குத்தெதிர் கோணங்கள்னு சொல்லுவோம். இந்த ஒன்று மூணு ரெண்டு நாலு, அதே மாதிரி ஆறு எட்டு, இந்த அஞ்சு ஏழு, இதெல்லாம் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா குத்தெதிர் கோணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னொன்று இருக்குது ஒன்று விட்ட உட்கோணங்கள். பாருங்கள், இந்த மூணு உள்ள ஒன்று விட்டது, மூணு நாலை விட்டுட்டு அஞ்சு, இதுக்கு பேர் என்னது? ஒன்று விட்ட உட்கோணங்கள். இந்த உள்ள இருக்கிறதுல ஒன்று விட்ட கோணம். அதே மாதிரி தான் நாலு ஆறு, ஏன்னா நாலு அடுத்து அஞ்சை விட்டுட்டு ஆறு இருக்குது இல்லையா? ஸோ இதெல்லாம் ஒன்று விட்ட உட்கோணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒன்று விட்ட வெளிக்கோணங்கள், வெளியில் இருக்கிறத மட்டும் பார்க்கணும். இந்த ஒன்று ரெண்டு ஏழு எட்டு, இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று விட்ட வெளிக்கோணம் ஏழு, ரெண்டுக்கு ஒன்று விட்ட வெளிக்கோணம் எட்டு. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் தான் நம்ம இந்த இடத்துல கொடுத்துருப்போம். இதில் அவங்க கேட்கும்போது கொஷின் எப்படி கேட்பாங்க, இப்போ இங்கே இந்த நடுவில் இருக்கிறது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அங்கே சொல்லியிருக்கேன், சரிங்களா? கொஷின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாஸ்ட் டைம் டெட்லேயே இருந்து கேட்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் எந்த எக்ஸாம்லேயும் கேட்கல. ஆனால் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாக்ஸ் இது. என்ன அப்படின்னா, இப்போ சொன்ன இந்த கோணங்கள்லாம் கட்டடக்கலையில் எங்கெங்கே பயன்படுது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இதில் பாருங்கள், ஒத்த கோணங்கள். ஒத்த கோணங்கள் அப்படிங்கிறது ஒரே சைடில் இருக்கிறது. நான் வேணால் அதையும் சொல்லிடுறேன் பாருங்கள். ஏன்னா இங்கே நான் உங்களுக்கு சொல்லும்போது ஒத்த கோணங்கள் பற்றி சொல்லலை இல்லையா? ஒத்த கோணங்கள் அப்படிங்கிறது ஒரே சைடில். இப்போ ஒன்றும் அஞ்சும் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒத்த கோணங்களை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கோட்டுக்கு மேலே ஒன்று, இந்த கோட்டுக்கு மேலே அஞ்சு, கரெக்டாக? அதுவும் ரைட் சைடு. இந்த கோட்டுக்கு மேலே ரைட் சைடில் ஒன்று, இந்த கோட்டுக்கு மேலே ரைட் சைடில் அஞ்சு. அப்போ ஒன்று அஞ்சும் ஒத்த கோணங்கள். இந்த கோட்டுக்கு மேலே லெஃப்ட் சைடில் ரெண்டு, இந்த கோட்டுக்கு மேலே லெஃப்ட் சைடில் ஆறு, ரெண்டும் ஆறும் ஒத்த கோணங்கள். இந்த கோட்டில் ரைட் சைடில் கோட்டுக்கு கீழே நாலு, இங்கே கோட்டுக்கு கீழே எட்டு, இது ரெண்டும் ஒத்த கோணங்கள். இங்கே லெஃப்ட் சைடில் கோட்டுக்கு கீழே மூணு, இங்கே லெஃப்ட் சைடில் கோட்டுக்கு கீழே ஏழு, மூணு ஏழும் ஒத்த கோணங்கள். புரியுதா? ஏன்னா மேலே முதல்ல சொல்லும்போது அந்த ஒத்த கோணங்கள் உங்களுக்கு சொல்ல பாருங்கள். ஸோ அதுதான் ஒத்த கோணங்கள்னு சொல்லுவாங்க. இங்கே அதோட யூஸ் சொல்கிறாங்க பாருங்கள். கட்டடக்கலையில் அந்த கட்டடத்தினுடைய கட்டமைப்பினுடைய சமச்சீர் தன்மை மற்றும் தாங்கும் திறன் ஆகியவற்றை உறுதி செய்ய எது பயன்படுதுன்னு கேட்பாங்க, ஒத்த கோணங்கள். இல்லாட்டி இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா trb யை பொறுத்த வரைக்கும் ஒரு பொறுத்துக்க மாதிரி மேட்சிங்கில் கொடுத்துட்டு கூட கொஸ்டின் கொஸ்டின் கேட்கலாம். அடுத்ததா தளத்தின் சமச்சீர் தன்மையை உறுதி செய்வதில் ஒன்று விட்ட வெளிக்கோணங்கள் சொன்னோம் இல்லையா? இப்போ ஒன்று விட்ட வெளிக்கோணங்கள்ன்ட்டு அது வந்து தளத்தோட சமச்சீர் தன்மையை உறுதி செய்யறதுக்கு பயன்படுது. தூண்கள் இணையானவையா, கட்டமைப்பில் ஏதேனும் குறைபாடு உள்ளதா, நிலைத்தன்மை போன்றவற்றை உறுதிப்படுத்த ஒன்று விட்ட உட்கோணங்கள். ஸோ ஒத்த கோணம் எதுக்கு பயன்படுது, ஒன்று விட்ட வெளிக்கோணம் எதுக்கு பயன்படுது, ஒன்று விட்ட உட்கோணம் எதுக்கு பயன்படுதுன்னு. அடுத்தது குறுக்கு வெட்டியின் ஒரே பக்கத்தில் அமைந்த உட்கோணங்களும் விட்டங்களும் இணையாக உள்ளனவா என காண்பதற்கும் மொத்த கட்டமைப்பிற்கும் இவ்விட்டங்கள் உறுதுணையாக உள்ளனவா என காண்பதற்கும் உதவுகின்றன. அதாவது ஒரே பக்கத்தில் அமைந்த உட்கோணங்கள் இது எதுக்கு பயன்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. சுவர்கள் நேராக உள்ளதா என்பதை சரிபார்க்க குறுக்கு வெட்டியின் ஒரே பக்கத்தில் அமைந்த வெளிக்கோணங்கள், ஒரே பக்கத்தில் அமைந்த வெளிக்கோணங்கள் எதுக்கு பயன்படுது அப்படின்னா சுவர்கள் நேராக இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ மொத்தமாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பாயிண்ட் இதில் சொல்லியிருக்காங்க பாருங்கள். இதை தனித்தனியாக எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் படிக்கலாம். மேட்சிங்லேயும் கேட்கலாம், இல்லாட்டி என்ன பண்ணலாம் அப்படின்னா தனியாகவே ஒரு கோடிட்டிடம் மாதிரி கொடுத்து கூட கொஷின் கேட்கலாம். சரிங்களாமா? அடுத்ததாக எக்ஸின் மதிப்பை காண்க. இதில் பாருங்கள், இதுவும் அப்படி தான் நம்ம சொன்னோம் இல்லையா, ஒன்று விட்ட உட்கோணங்கள், alternate இன்டீரியர் ஆங்கிள்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ் சொல்லுவாங்க. ஒன்று விட்ட உட்கோணங்கள் எப்போவுமே சமமாக இருக்கும். அப்போ இந்த எக்ஸு இதுக்கு எதிரில் இருக்கிற நூற்றி இருபத்தி ஏழு. ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன வந்துடும் அப்படின்னா நூற்றி இருபத்தி ஏழு. ஒன்று விட்ட உட்கோணங்கள் சமம், அதே மாதிரி ஒன்று விட்ட வெளிக்கோணங்களும் சமம். அப்படின்னா இங்கே பாருங்கள், ஒன்று விட்ட வெளிக்கோணங்கள் இந்த கோட்டுக்கு வெளியில் இருக்கா, இந்த வெளியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இடம் விட்டுட்டு நாற்பத்தாறு இருக்குது. அப்போ எக்ஸோட வேல்யூ நாற்பத்தி ஆறு டிகிரி. நம்ம புரியுதா? இந்த ஸ்டேட்மெண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று விட்ட உட்கோணங்கள் சமம், ஒன்று விட்ட வெளிக்கோணங்கள் சமம். இதில் பாருங்கள், இது ரெண்டுமே உள்ளே இருக்குது. ஆனால் ஒன்றை விட்ட ஒரு இடத்துல இருக்கா? இல்லை பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இப்படி பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா கூட்டும்போது நூற்றி எண்பது டிகிரி வரும். பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா கூட்டும்போது நூற்றி எண்பது. நம்ம புரியுதான்னு பாருங்கள். எதிரில் எதிரில் இருந்துச்சுன்னா ரெண்டும் சமம். பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டுத்தையும் கூட்டும்போது நூற்றி எண்பது டிகிரி வரும். சரியா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ப்ளஸ் முப்பத்தி மூணு அங்கே போயிடும். அப்போ நூற்றி எண்பது மைனஸ் முப்பத்தி மூணு, நூற்றி எண்பதுலேருந்து முப்பத்தி மூணு மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஏழு டிகிரி. கரெக்டாக ஏழு மூணு போயிடுச்சுன்னா நாலு, அப்போ நூற்றி நாற்பத்தி மூணு டிகிரி அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர். புரியுதுங்களா? சப்போஸ் இந்த இடத்துல ஒய் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல அப்போ ஒய்க்கு என்ன வேல்யூ வந்திருக்கும்? முப்பத்தி மூணு. ஏன்? ஒன்று விட்ட உட்கோணங்கள். நம்ம புரியுதா? ஸோ ஒன்றை விட்ட ஒரு இடத்துல இருக்குது, இல்லை ஆப்போசிட்டில் இருக்குன்னா சமம். பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா கூட்டினா நூற்றி எண்பது டிகிரி. இப்போ இதில் அதே மாதிரி பாருங்கள், இங்கே எப்படி இருக்குன்ட்டு ஒன்று ரெண்டு மூணு, இல்லை வெளியில் மட்டும் யோசிங்க. வெளியில் மொத்தமாக ஒன்று ரெண்டு மூணு நாலு இல்லையா? ஒன்று விட்ட ஒரு இடத்துல இருக்கான்னு பார்த்தா இல்லை, பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக? அப்போ பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதால கூட்டினா நூற்றி எண்பது வரணும். அப்போ நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி முப்பத்தி ரெண்டை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா எட்டு ஏழு மூணு போயிடுச்சுன்னா நாலு. ஸோ எக்ஸோட வேல்யூ நாற்பத்தி எட்டு டிகிரி. நம்ம புரியுதா? நமக்கு trb யை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரிலாம் டயக்ராம் கொடுத்துட்டு கொஷின் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது இங்கேயும் அதே மாதிரி தான். எல் ஆனது எம்முக்கு இணை எனில் படத்தில் எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகளை காண்க. எக்ஸுக்கும் ஒய்யுக்கும் மதிப்பு கேட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் இங்கே பாருங்கள், இது ரெண்டும் எதிரில் எதிரில் இருக்குது. ஏற்கனவே சொல்லிட்டோம், குத்தெதிர் கோணங்கள் சமம். கரெக்டாக? அப்போ ஒய்யும் ரெண்டு எக்ஸும் சமம். ஸோ இந்த இடத்துல ஒய்க்கு பதில் நம்ம என்னென்னு எழுதிக்கலாம் அப்படின்னா ரெண்டு எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு எக்ஸும் இந்த நாலு எக்ஸும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இப்போ தான் சொன்னோம், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறத கூட்டினா என்ன வரும் அப்படின்னா நூற்றி எண்பது டிகிரி. அப்போ ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் நாலு எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி எண்பது டிகிரி. ஸோ ஆறு எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி எண்பது, ஒரு ஆறு ஆறு மூவாறு பதினெட்டு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு முப்பது டிகிரி. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? எக்ஸும் ஒய்யும். கரெக்ட். அப்போ எக்ஸுக்கு முப்பது டிகிரி முடிஞ்சிடுச்சு. ஒய் கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஒய் தான் நம்ம என்னன்னு சொன்னோம், ஒய்ங்கிறது ரெண்டு எக்ஸ், எக்ஸோட டபுள் மடங்கு. அப்போ மூ ரெண்டு ஆறு, ஒய் ஈக்குவல் டு அறுபது டிகிரி. இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பாங்க கண்டிப்பாக எக்ஸுக்கும் ஒய்க்கும். ஏன்னா டெட்லேயே கேட்டிருக்காங்க, trb யில் இந்த மாடல்லாம் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக இதில் பாருங்கள், இதில் நிறைய ஆங்கிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் என்னென்னன்றதை கண்டுபிடிச்சிட்டோன்னா அவங்க கேட்குறதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ இந்த லெஃப்ட் சைடில் அறுபத்தெட்டு இருக்குது. ஏற்கனவே சொன்னால் லெஃப்ட் சைடில் இருக்கிறதெல்லாம் ஈக்குவல், லெஃப்ட் சைடில் மேலே இருக்கிறதெல்லாம். அப்போ இது அறுபத்தி எட்டு அப்படின்னா பியும் அறுபத்தி எட்டு, டியும் அறுபத்தி எட்டு. சரியா? அறுபத்தி எட்டுனா அதோட குத்தெதிர் கோணங்கள் அறுபத்தெட்டுக்கு எதிரில் என்ன இருக்குது? ஜி, ஜியும் அறுபத்தெட்டு, ஐயும் அறுபத்தெட்டு, கேவும் அறுபத்தெட்டு. இப்போ நம்ம ரவுண்ட் பண்ணியிருக்கிறதெல்லாம் அறுபத்தெட்டு டிகிரி. எது எது? B, D, G, I, K, இதெல்லாம் அறுபத்தி எட்டு. இப்போ ஏ கண்டுபிடிச்சிட்டோன்னா மீதி எல்லாம் தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. கூட்டினா நூற்றி எண்பது. அப்போ நூற்றி எண்பதுலேருந்து அறுபத்தி எட்டை மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு ஒன்று ஒன்று, நூற்றி பன்னெண்டு டிகிரி. ஸோ ஏவோட வேல்யூ நூற்றி பன்னெண்டு. அப்போ மீதி இருக்கிறதெல்லாம் நூற்றி பன்னெண்டு. எது எது? ஏ, சி, இ, இங்கே எஃப், ஹெச், ஜே, இதெல்லாம் நூற்றி பன்னெண்டு டிகிரி. அறுபத்தி எட்டு நூற்றி பன்னெண்டு. இப்போ இவங்க கேட்குற கேள்விக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியும். பியின் ஒத்த கோணங்கள் எவை? ஒத்த கோணங்கள்னால் பிக்கு என்ன ஆன்சர் வந்துச்சோ அந்த ஆன்சர் எது எதுக்கெல்லாம் வந்திருக்கோ அதெல்லாம். இன்னொன்று ஒத்த கோணங்கள் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா பிக்கு வெறும் அந்த ஒத்த கோணங்கள்லாம் அதே ஆன்சர் வந்தது மட்டும் கிடையாது. இங்கே பாருங்கள், பியின் ஒத்த கோணங்கள், ஒத்த கோணங்கள்லாம் இப்போ தான் சொன்னோம்ல, அதுக்கு இப்போது இந்த கோட்டுக்கு மேலே லெஃப்ட் சைடில் பி இருக்குது. அப்போ இந்த கோட்டுக்கு மேலே லெஃப்ட் சைடில் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒத்த கோணங்கள். இந்த கோட்டுக்கு மேலே லெஃப்ட் சைடில் என்ன இருக்குது? அறுபத்தி எட்டு. இதே இந்த கோட்டுக்கு மேலே பி, இந்த கோட்டுக்கு மேலே லெஃப்ட் சைடில் என்ன இருக்குது? டி. அப்போ அறுபத்தெட்டு டிகிரியும் டியும் தான் பியோட ஒத்த கோணங்கள். கேட்கலாம். பியின் கோண அளவு சொல்லிட்டோம், கரெக்டாக? எந்தெந்த கோணங்கள் அறுபத்தெட்டு டிகிரி அளவுடையவை, எந்தெந்த கோணங்கள் நூற்றி பன்னெண்டு டிகிரி அளவுடையவை, இது எல்லாத்தையும் நாம் சொல்லிட்டோம். சரிங்களாம்மா? இது வரைக்கும் இந்த வீடியோவில் இருக்கட்டும்மா. இன்னும் இதில் அவங்க நிறைய டயக்ராம் கொடுத்து அதில் எக்ஸோட வேல்யூ ஒய்யோடைய வேல்யூ கண்டுபிடிக்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நமக்கு அதெல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம சொன்ன ஒத்த கோணங்கள், உட்கோணங்கள் இந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக மைண்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் இதில் ஒரு பத்து பதினஞ்சு கேள்வி வரைக்கும் இருக்குது. நமக்கு exam இல் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள் அது எல்லாமே அப்படிங்கிறதால நான் அதை உங்களுக்கு ஒரு தனி வீடியோவில் சொல்கிறேன். அதில் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ ஒய்யோடைய வேல்யூ கண்டுபிடிக்கிறது மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதில் பார்க்கும்போது இந்த மாதிரி டயக்ராம் கொடுத்து கேட்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் புரிஞ்சிடும். இதோட ச அது முடிஞ்சதுன்னா செவன்த்து ஃபஸ்ட் டேர்ம் முடிஞ்சிடும். அடுத்தடுத்த டேர்ம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முக்கோணத்தை வச்சு தான் கொடுத்துருக்காங்கன்றதால அதெல்லாம் கொஞ்சம் வேகமாக முடிஞ்சிடும். ஃபஸ்ட் டேர்மில் மட்டும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறதால நமக்கு ஒரு மூணு நாலு பார்ட்டாக பார்க்குறது மாதிரி அமைஞ்சிருச்சு. ஓகேவா? இதை திரும்ப ஒரு வாட்டி பாருங்கள். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னாலும் நமக்கு அடுத்த பார்ட்டு போடும்போது அதில் உங்களுக்கு அந்த டவுட் எல்லாம் கிளியர் ஆகிடும். ஓகேவா? Thank you.